வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க ஒர்க்கிங் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ், வங்கி ஏல சொத்துக்களுக்கு மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங். புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐ வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல் ஆகியவை ஆகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கோயம்புத்தூர் ஏல சொத்துக்கள். சொத்து 1, தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. ஜானகி நகர், அயோத்தியாபுரம், பீடம்பள்ளி அதில் இருக்குங்க. கோயம்புத்தூர். பின்கோடு வந்து 641016, 2400 சதுரடி. சாவி வந்து பேங்க்கில் இல்லைங்க. பீடம்பள்ளி கோயம்புத்தூரில் இருக்குது. ஏல விலை 88,64,000. தனி வீடுங்க. ஜானகி நகர், அயோத்தியாபுரம், பீடம்பள்ளி, கோயம்புத்தூர். பின்கோடு வந்து 641016, 2400 சதுரடி. இது சாவி வங்கியில் இல்லை, ஆள் உள்ளே இருக்காங்க. பீடம்பள்ளி, கோயம்புத்தூர், சென்னை. ஏல விலை 88,64,000. 50,000 50,000 ஏலத்துக்கு வசதி கேட்கணுங்க. இஎம்டி கடைசி தேதி 28 மார்ச் 2025 மாலை 4 மணி வரைக்கும். ஏலம் தொடங்கும் தேதி வந்து 29 மார்ச் காலை 11:30லேருந்து 12:30 வரைக்கும். சொத்தை பார்வையிட நாள் வந்து 24 பிப்ரவரி 2025லேருந்து 28/3. அதாவது எப்போ வேணாலும் நீங்கள் போய் இன்ஸ்பெக்ஷன் டேட்டு பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு பேங்க்கில் பேசிவிட்டு அப்புறம் போகலாம். இல்லை நமது ஆட்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. வேணே அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் இந்த சொத்து வேணுங்கிறவங்க 8122414652. ஏல உயர்வு 50,000 50,000 கூட்டணும். கடைசி தேதி வந்து 28 மார்ச் 2025 ஏலம் தொடங்கும் தேதி வந்து 29 மார்ச் 2025 காலை 11:30லேருந்து 12:30 வரைக்கும். சொத்தை பார்வையிடும் நாள் 24, எப்போ வேணாலும் நீங்கள் பார்வையிடலாம். ஆனால் முதல்ல அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிங்க நம்ம ஆட்கள்கிட்ட. வேலாயுதம் அஸ்வின் 8122414652. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 1000 சதுரடிங்க. அழகாபுரி நகருங்க, பாப்பம்பட்டி கிராமம், கோயம்புத்தூர். சாவி பேங்க்கில் இருக்குது. நீங்கள் உடனே அதில் வீடு கட்டி குடி போகலாம். சூலூர், கோயம்புத்தூர், 9,20,000. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 1000 சதுரடி, அழகாபுரி நகர், பாப்பம்பட்டி கிராமம், கோயம்புத்தூர். சாவி பேங்க்கில் இருக்குது. சூலூர், கோயம்புத்தூர், 9,20,000. 50,000 50,000 கூட்டி கேட்கணுங்க. இஎம்டி கடைசி தேதி வந்து 25 மார்ச் மாலை 6 மணி வரைக்கும். ஏலம் தொடங்கும் தேதி வந்து 25 மார்ச் 2025 2 மணி வரைக்கும். 21 மார்ச் 2025 சொத்தை ஆய்வு செய்யலாம். அதுக்கு முன்னாலே நீங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணுறேன். 11லேருந்து 4 மணி வரைக்கும். ஏல உயர்வு 50,000 50,000 இருக்கணும். இஎம்டி வந்து 25 மார்ச் 2025 6. ஏலம் தொடங்கும் தேதி 25 மார்ச் 2025 2 மணி வரைக்கும். 21 மார்ச் 2025 வரைக்கும் 11லேருந்து 4 மணி வரைக்கும். வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். 8122414652. வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. நரசிம்ம நாயக்கன் பாளையம், கோயம்புத்தூர், 51 லட்சங்க. 50,000 50,000 கூட்டி கேட்கணும். இஎம்டி கடைசி தேதி 25 மார்ச் 2025. வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. நரசிம்ம நாயக்கன் பாளையம், 51 லட்சம், 50,000 50,000 கூட்டி கேட்கணும். 25 மார்ச் 2025 கடைசி தேதி. ஏல தேதி வந்து 26 மார்ச் 2025ங்க. சொத்தை பார்வையிடும் நாள் வந்து 22, எப்போ வேணாலும் நீங்கள் 22 பிப்ரவரி 2025லேருந்து 24/3/2025 எப்போ வேணாலும் அப்பாயின்மெண்ட்டு எங்கள்கிட்ட ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கள்கிட்ட கேளுங்க, நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி தர்றோம். காலை வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். 8122414652. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. சாவி பேங்க்ல இல்லை, சிம்பாலிக் பொசிஷன் சொல்லுவாங்க. தொண்டாமுத்தூர், கோயம்புத்தூரில் இருக்குங்க. 55 லட்சங்க. 10,000 10,000 ஏல உயர்வு கூட்டி கேட்கணுங்க. இஎம்டி கடைசி தேதி வந்து 26 மார்ச்சுங்க, மாலை 5 மணி. ஏலம் தொடங்கும் தேதி 26 மார்ச் காலை 10 மணிக்குங்க. ஏலம் முடிவு வந்து 5 மணிக்கு. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. சாவி பேங்க்ல இல்லை, சிம்பாலிக் பொசிஷன் சொல்லுவாங்க. தொண்டாமுத்தூர், கோயம்புத்தூர், 55 லட்சங்க. 10,000 10,000 ஏல உயர்வுங்க. 26 மார்ச் 2025 மாலை 5 மணி வரைக்கும். ஏலம் தொடங்கும் தேதி வந்து 26 மார்ச் 2025 காலை 10 மணி. ஏலம் முடிவு தேதி வந்து 26 மார்ச் 2025. ஆய்வு தேதி வந்து சொத்தை பார்வையிட நாள் வந்து 18 மார்ச்லேருந்து 25 மார்ச் வரைக்கும். எப்போனாலும் சரி எங்கள்கிட்ட சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறோம். காலை 10லேருந்து 4 மணி வரைக்கும் பார்க்கலாம். வேணுங்கிறவங்க என்னை அழைக்கவும். 8122414652. சொத்து நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 1481 சதுரடி, சாவி பேங்க்கில் உள்ளதுங்க. உடனே நீங்கள் குடி போகலாம், வீடு கட்டலாம். கணபதிபுரம், கோயம்புத்தூர், 61,50,000ங்க. இஎம்டி கட்டக்கூடிய கடைசி நாள் வந்து 28 மார்ச் 2025. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 1481 சதுரடி, சாவி பேங்க்கில் இருக்குது. கணபதிபுரம், கோயம்புத்தூர் அந்த இடத்துல இருக்குங்க. 61,50,000. இஎம்டி கடைசி வந்து 28 மார்ச் 2025. ஏலம் தொடங்கும் தேதி 29 மார்ச் 2025, காலை 10:30லேருந்து 11. இன்ஸ்பெக்ஷன் டேட் வந்து 4 மார்ச் 2025. வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். 8122414652, 8122414652. Guruvayurappan Nagar extension, north extension, Kalipalayam, Tiruppur, Tamil Nadu. Pincode வந்து 641666. ஏல விலை வந்து 18 லட்சங்க. குருவாயூரப்பன் நகர் விரிவாக்கம், வடக்கு விரிவு, காளிபாளையம், திருப்பூர். ஏல விலை வந்து 18 லட்சங்க. இன்ஸ்பெக்ஷன் டேட் வந்து 10 மார்ச் 11லேருந்து 1 மணி வரைக்கும். இஎம்டி செய்யக்கூடிய கடைசி டேட்டு வந்து 15 மார்ச் 5 மணி வரைக்கும். ஏல தேதி வந்து 17 மார்ச் 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும். இந்த சொத்து வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். 8122414652. ஆதவன் அம்பாள் நகர், சிறுமுகை, கோயம்புத்தூர், தமிழ்நாடு, 641302 பின்கோடு. 13,90,000ங்க. அதை சொத்தை பார்வையிட நாள் வந்து 10 மார்ச் 11ஆம் தேதி 11லேருந்து 1 மணி வரைக்குங்க. வேணுங்கிறவங்க எங்கிட்ட சொல்லுங்கள், நாங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தரோம். ஆதவன் அம்பாள் நகர், சிறுமுகை, கோயம்புத்தூர், தமிழ்நாடு. பின்கோடு வந்து 641302. ஏல விலை வந்து 13,90,000. அப்புறம் இஎம்டி டெபாசிட் செய்ய வேண்டிய நேரம் வந்து 15 மார்ச்சுங்க. ஏல தேதி 17 மார்ச்லேருந்து 17 மார்ச்சுங்க 11லேருந்து 12 மணி வரைக்கும். வேணுங்கிறவங்க என்ன அழைக்கும் 8122414652. ஸ்ரீ ஐயன் நகர், இச்சிப்பட்டி கிராமம், பல்லடம் தாலுக்கா, கோயம்புத்தூர், தமிழ்நாடு. பின்கோடு 641668ங்க. ஏல விலை வந்து 18 லட்சங்க. சொத்தை இஎம்டி கடைசி நாள் வந்து 15 மார்ச் 2025 5 மணி வரைக்கும். ஸ்ரீ ஐயன் நகர், இச்சிப்பட்டி கிராமம், பல்லடம் தாலுகா, கோயம்புத்தூர், தமிழ்நாடு, 641668. ஏல விலை வந்து 18 லட்சங்க. ஆய்வு தேதி வந்து 10/3. இஎம்டிக்கு வந்து 15/3 லாஸ்ட் டேட்டு. 15 மார்ச், 15 மார்ச்சுக்கு லாஸ்ட் டேட்டு 5 மணி வரைக்கும். ஏல தேதி வந்து 17 மார்ச்சுங்க. ஏல தேதி வந்து 17 மார்ச் 2025 11லேருந்து 12 மணி வரைக்கும். வேணுங்கிறவங்க என்ன அழைக்கலாம். 8122414652ங்க. மூகாம்பிகை நகர், கரைப்புதூர், திருப்பூர், தமிழ்நாடு. பின்கோடு 641605. ஏல விலை 19 லட்சங்க. சரி, மூகாம்பிகை நகர், கரைப்புதூர், திருப்பூர், தமிழ்நாடு, 641605. ஏல விலை 19 லட்சங்க. ஆய்வு தேதி வந்து 10 மார்ச் 11லேருந்து 1 மணி வரைக்கும். இஎம்டி கடைசி தேதி வந்து 15 மார்ச் 2025 அப் டு 5 மணி வரைக்கும். ஏல தேதி வந்து 17 மார்ச்சுங்க 11லேருந்து 12 மணி வரைக்கும். இந்த சொத்து வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். 8122414652ங்க. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா நகர, கரைப்புதூர் தாலுகா, பல்லடம், திருப்பூர், தமிழ்நாடு. ஏல விலை வந்து 18 லட்சங்க. ஆய்வு தேதி வந்து 10 மார்ச் 11லேருந்து 1 மணி வரைக்கும். இஎம்டிக்கு லாஸ்ட் டேட் வந்து 15 மார்ச் 2025 மாலை 5 மணி வரைக்கும். ஏல தேதி வந்து 17 மார்ச் 11லேருந்து 12 மணி வரைக்கும். ஸ்ரீ வெங்கடேஸ்வர நகர், கரைப்புதூர் தாலுகா, பல்லடம், திருப்பூர், தமிழ்நாடு. ஏல விலை 18 லட்சம். ஆய்வு தேதி 10 மார்ச். இஎம்டி டெபாசிட் செய்ய வேண்டிய தொகை வந்து 15 மார்ச் 2025 மாலை 5 மணி வரைக்கும். ஏல தேதி மற்றும் நேரம் 17 மார்ச் 11லேருந்து 12 மணி வரைக்கும். என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652ங்க. ஸ்ரீ மூகாம்பிகை நகர், கரைப்புதூர் நகர், பல்லடம் தாலுகா, திருப்பூர், தமிழ்நாடு. ஏல விலை 19 லட்சம். ஆய்வு தேதி 10 மார்ச் 11லேருந்து 1 மணி வரைக்கும். இஎம்டிக்கு லாஸ்ட் டேட் வந்து 15 மார்ச் 2025 மாலை 5 மணி வரைக்குங்க. ஸ்ரீ மூகாம்பிகை நகர், கரைப்புதூர், பல்லடம் தாலுகா, திருப்பூர், 19 லட்சம். ஏல தேதி வந்து 17 மார்ச்சுங்க. அடுக்குமாடி அசோக் நகர், புஞ்சை புளியம்பட்டி கிராமம், சக்தி தாலுகா, ஈரோடு மாவட்டம், 638459 பின்கோடு, 13 லட்சம். சொத்தை பார்வையினால் 10 மார்ச் 2025 11லேருந்து 1 வரைக்கும். இஎம்டி டெபாசிட் வந்து 15 மார்ச் 2025 கடைசி. ஏல தேதி வந்து 17 மார்ச் 2025 11லேருந்து 12 மணி வரைக்கும். அடுக்குமாடி அசோக் நகர், புஞ்சை புளியம்பட்டி கிராமம், சத்தி தாலுகா, ஈரோடு மாவட்டம், 13 லட்சங்க. Inspection date 10 March. EMD last date வந்து 15 மார்ச்சுங்க. ஏல தேதி வந்து 17 மார்ச்சுங்க. என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. வேல்நகர், நல்லூர் கிராமம், சத்தியமங்கலம் தாலுகா, ஈரோடு. ஏல விலை 13,90,000. ஆய்வு தேதி வந்து 10 மார்ச்சுங்க. இஎம்டி வந்து 15 மார்ச். வேல்நகர், நல்லூர் கிராமம், சத்தியமங்கலம் தாலுகா, ஈரோடு. ஏல விலை வந்து 13,90,000. ஆய்வு தேதி 10 மார்ச்சுங்க. இது இஎம்டி வந்து 15 மார்ச். ஏலம் வந்து 17 மார்ச். என்னை அழைக்கும் 8122414652. இந்த சொத்து வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். அசோக் நகர், புஞ்சை புளியம்பட்டி கிராமம், சக்தி தாலுகா, ஈரோடு மாவட்டம். ஏல விலை 4,90,000. 10 மார்ச் இன்ஸ்பெக்ஷன் டேட்டு. இஎம்டிக்கு லாஸ்ட் டேட் வந்து 15 மார்ச். ஏல தேதி வந்து 17 மார்ச்சுங்க. 11லேருந்து 12 மணி வரைக்கும். என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652 8122414652. சொத்து வந்து இதுங்க, இது அடுக்குமாடிங்க. இது வந்து அடுக்குமாடி. இது குறிச்சி கோயம்புத்தூரில் இருக்குங்க. 35,69,400. 50,000 50,000 கூட்டி கேட்கணுங்க. சொத்து வந்து அடுக்கு மாடிங்க, குறிச்சியில் இருக்குங்க. லொக்காலிட்டி வட்டாரம் கோயம்புத்தூர். 35,69,400. ஏழை உயர்வு வந்து 50,000 50,000 கூட்டணும். ஏழை தேதி வந்து 25 மார்ச் 3லேருந்து 5 மணி வரைக்கும். வேணுங்கிறவங்க என்ன அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. சொத்து தனி வீடுங்க. காரமடை கிராமம், மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் பிரதான சாலையில் உள்ளது. சாவி வங்கியில் இல்லைங்க.
காரமடை, கோயம்புத்தூர். ஆள் உள்ளே இருக்காங்கன்னு அர்த்தம். வங்கியில் இல்லைன்னா 1,19,00,000ங்க. 50,000 50,000 கூட்டி கேட்கணும். இஎம்டி கடைசி தேதி வந்து 12 மார்ச் 4 ஏழாவது தேதி வந்து 12 மார்ச். என்னை அழைக்கும் 8122414652. தனி வீடுங்க. காரமடை கிராமம், மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் பிரதான சாலையில் உள்ளது. சாவி வங்கியில் இல்லை. காரமடை, கோயம்புத்தூர். ஏல விலை 1,19,00,000, 50,000 50,000 கூட்டி கேட்கணும். இஎம்டி வந்து 12 மார்ச். ஏலம் வந்து 12 மார்ச். இதுதான். என்னை அழைக்கும் 8122414652. சொத்து வந்து தனி வீடுங்க. தண்ணீர் பந்தல், பிளிச்சி கிராமம், காரமடை அஞ்சல் போஸ்ட்டு, கோயம்புத்தூர். சாவி பேங்க்ல எல்லாம் ஆள் உள்ளே இருக்காங்க. இது லொக்காலிட்டி வந்து பிளிச்சி, காரமடை, கோயம்புத்தூர். 35,10,000, 50,000 50,000 கூட்டி கேட்கணும். தனி வீடுங்க. தண்ணீர் பந்தல், பிளிச்சி கிராமம், காரமடை அஞ்சல், கோயம்புத்தூர். சாவி வங்கியில் இல்லை, ஆள் உள்ளே இருக்காங்க. பிளிச்சி, காரமடை, கோயம்புத்தூர். 35,10,000ங்க. ஏல உயர்வு வந்து 50,000 50,000 கூட்டி கேட்கணும். இஎம்டி கடைசி தேதி வந்து 26 மார்ச். ஏலம் தொடங்கும் தேதி வந்து 27 மார்ச்சுங்க. 11:30லேருந்து 12:30 வரைக்கும். என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. சொத்து வந்து தனி வீடுங்க. ராமநாதபுரம், கோயம்பேடு, கோயம்புத்தூர். 641045 பின்கோடு. சாவி வங்கியில் இல்லைங்க, ஆள் உள்ளே இருக்காங்கன்னு அர்த்தம். ராமநாதபுரம், கோயம்புத்தூர் 2,25,00,000ங்க. ஏலம் ஒவ்வொரு லட்சம் ஒரு லட்சமாக கூட்டி கேட்கணுங்க. தனி வீடு, ராமநாதபுரம், கோயம்புத்தூர். சாவி வங்கியில் இல்லைங்க. ராமநாதபுரம், கோயம்புத்தூர் 2,25,00,000, ஒரு லட்சம் ஒரு லட்சமாக கூட்டி கேட்கணும். இஎம்டி வந்து 20 மார்ச். ஏலம் வந்து 20 மார்ச் தொடங்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து வேணுங்கிறவங்க என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. உங்களுக்கே தெரியும், சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நான் புதுசு புதுசாக வீடியோ போடும்போது அதுக்காக தான் உங்களை ரெக்வஸ்ட் பண்ணுறேன், லைக் பண்ணுங்கள் அப்படின்னு. நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் நான் போடுறேன். இது போக உங்களுக்கு வங்கி சம்மந்தமாக எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா நீங்கள் என்னுடைய நம்பரை தேடி அலைய வேண்டாம். நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி இலவச ஆலோசனை பெறலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் இந்த வீடியோ வந்து உங்களை ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். நான் முன்னமே சொன்ன மாதிரி நீங்கள் லைக் அழுத்துனீங்கன்னா கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் புது புது வீடியோஸ் போடும்போது கொடுக்கும். அதெல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.